பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில் நீங்கள் விவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது அதை புறக்கணிச்சுட்டு எழுந்துட்டு வந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தோம். என்ன நடந்தது? ஏன் அந்த மாதிரி அப்படி வர்றது சரியானதா? முதல்ல
திமுக இங்க கிடையாதுங்க. ஒன்று பத்திரிகையாளர், இன்னொன்று எழுத்தாளர், இன்னொன்று வந்து வலதுசாரி, இன்னொன்று வந்து திமுக, இன்னும் நெறியாளர். இப்போ நெறியாளருமே பேரு நெறியாளர், நெறியாளுமை செய்யாமல் அவர் வந்து திமுக என்ன சொல்கிறதோ அதை செய்யக்கூடிய ஒரு ஆளுமை நிறைந்தவராக அங்கே அமர்ந்து பேசுறார். ஒரு யூடியூப் நடத்திக்கிட்டு யூடியூப்ல பணியாற்றக்கூடிய ஒரு நபர் பத்திரிகையாளர் பேர்ல யாருக்கு வேலை செய்தார்? திமுக. ஏன் இந்த கேள்வி கேட்டீங்களா? முரசொலி பத்திரிகையில முதல் பக்கத்துல இந்த பிரச்சார கூட்டங்கள்ல அந்த தம்பியுடைய பெயர் தவறாக இடம்பெறுது. யாருமே தமிழர் ஒரு வெளிப்படை சொல்றாங்க, தமிழர் அல்லாத கூட்டங்கள் சேர்ந்து கொண்டுதான் எனக்கு உடன்பாடு உண்டு. இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சராக்குவது தமிழர் அல்லாத ஒரு பெரும் கூட்டம் தான். நீங்க மிக தெளிவா பாருங்க, எடப்பாடியார் என்கிற ஒற்றை நபரை இந்த 5 ஆண்டு காலமாக வீழ்த்துவதற்கு பயன்படுத்தியது சாதி. ஏன் சார், நீ எத்தனை தலைவர் தமிழ்நாட்டு இருக்காங்க, யார் வந்தாலும் கருணாநிதி வந்தா சாதி இல்லை, இல்ல வீரமணி வந்தா சாதி இல்லை, என்ன எடப்பாடி ஜாதி. அதாவது முழுக்க முழுக்க ஒரு மோசடியான ஒரு தமிழர் அல்லாத ஒரு கூட்டம் இந்த நாட்டை கைப்பற்றி கொண்டு மிகப்பெரிய மோசடியை அரசியல் மட்டுமில்ல ஊடகத்துறையிலும் புகுந்து விட்டது.
ஊடகத்திலையும் செய்யுதுன்றீங்க.
நீ இந்த சாதிக்கார,
இல்லை, அவங்க அப்படி பேசுறது அந்த சாதிய வன்மத்தோடு தான் பேசுறாங்களா?
அந்த சாதிங்க வன்மத்தோடு மட்டும்தான் கட்டமைக்கப்பட்டு பத்திரிகையாளர்கள் பேர்ல ஊடுருவி அவர்கள் வந்து அதை சொல்லாமல் சில முறை சில சமயம் சொல்றது, சில சமயம் ஏன்னா இப்ப ஓபிஎஸ்க்கு பிரச்சனைன்னு சொன்னா உடனே தென் மாவட்டம் அவர் சாதி சொல்றவர், உடனே இங்க சாதி சொல்றது, sasikala சாதி சொல்றது, தினகரன் சாதி சொல்றது. ஆனா இதே மாதிரி வைகோ விரிஞ்ச போது ஏன் சொல்ல? கருணாநிதிக்கு இப்ப எம்ஜிஆர் வெளியே வந்தார் ஏன் பேசல? இதே எம்ஜிஆர் மலையாளம் சொன்னீங்களா, அப்ப நீங்க யாருன்னு கருணாநிதினு கட்டுறல, எம்ஜிஆர் கட்டுறல, அவர் வெற்றி பெறாரா ரெண்டாவது விஷயம். அந்த இடத்தில் கூட்டம் சேர்ந்து விடக்கூடாது, இந்த ஒரே கூட்டத்தின் மூலமாக இனி vijay எங்கும் சென்று விடக்கூடாது என்கிற ஒரு காரணத்திற்காக திட்டமிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டு அது படுகொலை சம்பந்தம்.
ராவணாவின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். அரசியல் விமர்சகர் தோழர் மணிகண்டன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். பொங்கலூர் மணிகண்டன் சொல்லுவாங்க. நம்ம ரெண்டாவது முறையாக ராவணாவில் சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
சார் வணக்கம்.
உங்களுடைய விவாதங்கள் நிறைய நான் பார்க்குறேன். பொதுவான ஒரு அரசியல் விமர்சகராக இருந்தாலும் அதிமுக சார்பு நிலை அப்படின்றது ஒன்று இருக்குது. பொதுவான சில விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க. பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில் நீங்கள் விவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது அதை புறக்கணிச்சுட்டு எழுந்துட்டு வந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தோம். என்ன நடந்தது? ஏன் அந்த மாதிரி அப்படி வர்றது சரியானதா முதல்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை சார், முதல்ல நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த மூத்த பத்திரிகையாளர், உங்களிடம் நான் பேசுவதில் என் பெருமையும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ம்
அது மகிழ்ச்சி அடைக்கும் முதல்ல. இல்லை சார், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஊடகங்கள், ஊடக தர்மம், நான்காவது தூண், எத்தனையோ பெருமையா ஊடகங்களை வச்சிருக்கிற பேசிட்டே வர்றோம். இப்போ நான் தொடர்ச்சியாக 4-5 ஆண்டுகளாக முக்கியமான எல்லா தொலைக்காட்சி வாதத்திலும் பங்கேற்று வர்றேன். நேற்று பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் அழைக்கிறாங்க, நான் போயிருந்தேன். அதில் வந்து மொத்தம் 6 பேர், 6 பேர் நிறையாவோட சேர்ந்து 6 பேர். 6 பேர்ல பார்த்தீங்கன்னா என்ன ஒருத்தனை தவிர மீதி 5 பேருமே திமுக ஆதரிக்கிறவங்க தான். யாருமே வந்து பொதுவானவங்களே இல்லை. நீங்க 5 பேர்னா 5 பார்வை உடையவர்களாக இருந்தால் பரவாயில்ல, அல்லது 5 கட்சியோட இருந்தால் பரவாயில்ல. ஆளுங்கட்சி ஆதரிக்கிற, ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடுற நபர்களையே வைத்துக்கொண்டு எப்படி திமுக கிடையாதுங்க. ஒன்று பத்திரிகையாளர், இன்னொன்று எழுத்தாளர், இன்னொன்று வந்து வலதுசாரி, இன்னொன்று வந்து திமுக, இன்னொன்று நெறியாளர். இப்போ நெறியாளருமே பேரு நெறியாளர், நெறியாளுமை செய்யாமல் அவர் வந்து திமுக என்ன சொல்கிறதோ அதை செய்யக்கூடிய ஒரு ஆளுமை நிறைந்தவராக அங்கே அமர்ந்து பேசுறார். இப்போ அங்க வந்து ஒரு சின்ன பையன், நான் அந்த பேரே சொல்ற தவறான கிடையாது, இந்திரகுமார் தேரடின்னு ஒரு பையன், அவர் வந்து நிறுவனத்தால் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி பெற்ற ஒரு நபர்.
அது எப்படி நீங்க அந்த முடிவுக்கு வரீங்க?
இல்ல, ஏன்னா சார் நீங்க பத்திரிகையாளர் வர்றாப்படி ஏற்கனவே பல ஊடகங்கள் நான் பேசிக்கிறேன்.
அந்த நிறுவனத்தால் தான் வந்தார்னு ஏன் அந்த முடிவுக்கு வரீங்க?
நீங்க மூத்த பத்திரிகையாளர் சொல்லலாம், உங்களோட தமிழ்நாடு எல்லாத்துக்குமே தெரியும் சொல்லலாம். ஆனா அவர் வயசுக்கு ஒரு ஊடகத்தை மூத்த பத்திரிகையாளர் அறிமுகப்படுத்துறாங்க அவரை. நான் அன்னைக்கே வந்து ஆட்சேபம் பண்ணேன், இது என்ன பத்திரிகை நடத்துறீங்க, ஒரு யூடியூப் சேனல்ல வேலை செய்கிற ஒரு நபரை வந்து இந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா பத்திரிகைங்கிற பேருக்கு என்ன மரியாதை கேட்டேன். இப்போ அந்த தம்பி பார்த்தீங்கன்னா என்ன வேலை செய்றாருன்னா, அதிமுக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதெல்லாம் தப்பே சொல்லவில்லை. அவர் குறித்து மிக தவறான ஒரு கருத்தை சொல்றாரு. நான் அமைதி கேட்டே வர்றேன், நான் எதுவுமே சொல்ல. அவர் சொல்லி பேசி முடித்த பிறகு என்னுடைய நிலை வருது, நான் பேசுறேன். பேசும்போது நிறைய கேள்வி கேட்கிறாரு, அதாவது இந்த மாதிரி அதிமுக பொதுச்செயலாளர் குறித்து பத்திரிகையாளர் சொல்றாங்களே, எந்த பத்திரிகையாளர் கேட்டா அந்த தம்பி வேலை சொல்றாங்க. நான் கேட்டேன், என்ன பத்திரிகை வேலை செய்யறாரு? ஒரு யூடியூப்ல நான் சொல்றது தினமணியிலையோ குமுதத்திலையோ குங்குமத்திலையோ இந்தியன் எக்ஸ்பிரஸ்லையோ கிண்டிலையோ வேலை செஞ்சுதான் பரவாயில்ல, நான் அது பத்திரிகையில வேலை செஞ்சு அதை குறைய சொன்னேன், அதை ஏற்றுக்க வேண்டிய சார். ஒரு யூடியூப் நடத்திக்கிட்டு ஒரு யூடியூப்ல பணியாற்றக்கூடிய ஒரு நபர் பத்திரிகையாளர் பேர்ல யாருக்கு வேலை செய்யறாரு? திமுக. ஏன் இது கேள்வி கேட்டீங்களா? முரசொலி பத்திரிகையில முதல் பக்கத்துல இந்த பிரச்சார கூட்டங்கள்ல அந்த தம்பியுடைய பெயர் தவறாக இடம்பெறுது. நீங்க யாரெல்லாம் தமிழ்நாட்டுல பத்திரிகையாளர் சொல்றாங்களோ எல்லோருமே திமுக. நான் உங்களை தப்பா நினைக்கிறேன், உங்களை சொல்ல நான் மற்ற எல்லோருமே திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவை ஆதரிப்பவர்கள். பத்திரிகையாலும் தொலைக்காட்சியிலையோ இல்ல வேறு சமூக வலைதளங்களில் பேசினாங்கன்னா எல்லாமே திமுக தான்.
இல்ல, குறிப்பா அங்க அப்படி நடக்குதா? பொதுவா எல்லா சேனல்லையும் அப்படி நடக்குதுங்களா?
நீங்க எல்லா சேனலுமே அது நடக்குதுங்க. ஒரு சில சேனலை தவிர எல்லா சேனல்களிலுமே திட்டமிட்டு திமுக என்ன நினைக்கிறதோ, என்ன விரும்புகிறதோ, என்ன தலைப்பை அன்று வைக்க சொல்கிறதோ அதை மட்டுமே வைத்து விவாதிக்கக்கூடியது ஒன்று. இரண்டாவது, பத்திரிகையாளர்னு வந்து நாலு பேர் குறைச்சுப்பாங்க. அந்த பத்திரிகையாளர் வந்து பொதுவான கருத்தை ஆரம்பிப்பார். இப்ப அதிமுக குறித்து சொல்வாருங்க, அதிமுக நன்னா இருக்கணுங்க, அந்த கட்சி வந்து அழிஞ்சக்கூடாது, ஒரு திராவிட இயக்கம் வளரணும் அப்படின்ட்டு அந்த கட்சியோட வீழ்ச்சிக்கு என்னென்ன தேவையோ முழுசா பேசுவார்.
ம்.
இது என்ன முரண்பாடுன்னா, திமுக தான் எல்லாமா இருக்குது, மாநில உரிமை அழிக்குது, திராவிட கொள்கையை ஏத்துக்கிறது இல்லை, மொழி உரிமை சரியில்லை, பெரியாரை கண்டுக்கிறது இல்லை, அண்ணாவை கண்டுக்கிறது இல்லை, இப்படி ஒவ்வொரு விஷயமா அதிமுக அழிவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அல்லது அழிப்பதற்கான என்ன வழிமுறை இருக்குதோ எல்லாத்தையும் பேசுறது. ஆனா அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் பேசுற பத்திரிகையாளர்.
ம்.
அப்போ இந்த நெரேட்டிவை இன்டர்நெட்ல தொடர்ந்து திமுக செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் பலியாயிட்டாங்க. இப்ப நீங்க ஊடகத்துல பேச வரக்கூடிய மட்டுமில்லை, நெறியாளர் சொல்லக்கூடிய சிலரை ஏற்கனவே ஒருவர் வாருங்க, கார்த்திகேயன் பேரு, எங்களோட உட்காந்து பத்திரிகையாளரா சக விருந்தினரா உட்காந்து தொலைக்காட்சி வாரத்தில் பேசிட்டு இருந்தார். திடீர்னு வந்து அவர் நெறியாளர் மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இங்க இருக்கும்போது அதிமுக bjp கடுமையா திட்டுவார், naam tamilar திட்டுவாரு, மற்ற கட்சி திட்டுவாருங்க. திடீர்னு மாத்தி அங்க உட்காந்துட்டு இப்ப நம்ம பொதுமையா நெறியாளர்னு சொல்லி எப்படி நம்புவீங்க? அது எப்படி பொருத்தமா இருக்குது? இப்ப பத்திரிகை துறை, பத்திரிகை தர்மம் இருக்கு, அது எந்த வகையில பொருத்தமான வார்த்தை எனக்கு புரியலைங்க.
ம்.
இப்ப இதைத்தான் நான் வந்து என்ன கேட்டேன்னா, யார் கேட்டேன்னா அவங்க வந்து பேசவும் அனுமதிக்கல. நான் சொன்னேன், ஒரு பொதுச் செயலாளரை, முன்னாள் முதலமைச்சரை இப்படி கேவலமா பேசுறீங்கன்னு சொன்னா நான் பதில் தவறா பேசிடுவேன், நான் வாரத்தை இஷ்டத்துக்கு பேசிட்டு பரவாயில்லையா அப்படின்னு. அப்படிலாம் பேச முடியாது நாங்க. அப்படின்னா நீங்க வந்து பேசும்போது அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு நான் என்ன சொல்ல வரணும் அதை சொல்லவே அனுமதிக்காம கடந்து போறாங்க.
ம்.
அதனால உங்கள் தொலைக்காட்சியில நான் பேச விரும்புறேன்னு சொல்லி வெளியே வந்துட்டேங்க.
ம். இல்லை, தொடர்ச்சியாக அதில் ஒரு சின்ன கருத்து வந்து, ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பத்திரிகைகள் இருந்தது, அதில் எல்லாமே எழுதிட்டு இருந்தாங்க பத்திரிகையாளர். இன்னைக்கு வேற ஒரு புது தளம் வந்திருக்கிறது. அந்த புது தளம் யூடியூப் சேனல்ன்றப்ப அதில் பயன்படுத்துகிறாங்க. பத்திரிகையாளர் அதனால் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துட முடியுமா?
இல்ல சார், நான் வந்து அப்படி கொச்சைப்படுத்த விரும்பல.
ம். ம். ம்.
உண்மையிலேயே எல்லாமே பத்திரிகையாளர் பேர்ல தான் வரும், பயன்படுத்த தவறு சொல்ல.
எல்லா தளத்தையும் பயன்படுத்துகிறோம். பட் அவங்க விவாதிக்கிற முறை சரியில்லைன்றாங்க.
விவாதிக்கும் முறையில பத்திரிகையாளர் பேர்ல இப்ப சார் நீங்க பத்திரிகையாளர், நீங்க போய் பத்திரிகையாளர் உட்காந்துக்கிட்டு நீங்க நடுநிலையா போய் பேசுனீங்கன்னா நீங்க அதிமுக தவறு செய்து தவறுன்னு சொல்லுங்க, திமுக பண்ணுதா, naam tamilar congress பண்ணுதா சொல்லுங்க, அதை ஒப்புத்துக்கிறேன். ஆனா நீங்க ஒரு சாராரை மட்டுமே முழுமையாக ஆதரித்துக் கொண்டு மற்ற எல்லாவற்றையும் நீங்க தவறு செய்யற யாரா இருந்தாலும் தவறுன்னு சொல்லலாம், நியாயம் பண்றவங்களும் நியாயப்படுத்தலாம். ஆனா குறிப்பிட்ட ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டு ஒருவரிடம் நீங்க வந்து ஆதாயம் பெற்றுக்கொண்டு பேசுனீங்க சொன்னா அந்த பத்திரிகையாளங்கிற வார்த்தைக்கு நீங்க பொருத்தமா இருக்குமா இல்ல தர்மமா நியாயமா தான் எனக்கு கேள்வி. நீங்க எங்கேயோ இருந்து வேணாம்னு சொல்லு. ஆனா அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பசங்க தயார்படுத்தி திமுக மிகப்பெரிய வேலை செய்யுதுங்க. அதாவது உலகத்திலேயே இந்த மாதிரி இருக்காது.
அதாவது தரக்குறைவாக பேசுறதுன்னு சொல்ல வரீங்களா?
தரக்குறைவா நீங்க அதாவது ஒரு 30 வயசு பையனுக்கு ஒரு 60 ஆண்டு கால அனுபவம் இருக்கிற மாதிரி எல்லா அரசியலையும் பேசுறது. அப்போ ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாது, ஒரு தற்குறி மாதிரி அந்த வார்த்தையும் பயன்படுத்துறாங்க.
ம்.
தற்குறி, அடிமை, அடிவருடி, என்னென்ன வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்த வேண்டுமோ எல்லா வார்த்தையும் பயன்படுத்த யார் பார்த்தீங்கன்னா யாருமே தமிழர் ஒரு வெளிப்படை சொல்றாங்க. தமிழர் அல்லாத கூட்டங்கள் சேர்ந்து கொண்டுதான் எனக்கு உடன்பாடே உண்டு. இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சேராக்குவது தமிழர் அல்லாத ஒரு பெரும் கூட்டம் தான். அந்த கூட்டம் தான் பச்சை தமிழராக ஒருத்தர் வந்தா விடுறதில்லை. யாரை எப்படி வீழ்த்த வேண்டும் என்று ஊடகங்கள் இன்றைக்கு தமிழர் அல்லாத கூட்டமாக சேர்ந்து கொண்டு செயல்படுது.
ம். இல்ல, ஊடகத்துல இந்த லாபி இருக்குதுன்றீங்களா? தமிழர் தமிழர் அல்லாத அப்படின்ற மாதிரி அந்த லாபி ஊடகத்துக்குள்ள அதிகம் இருக்குதுன்றீங்களா?
சார் நீங்க அளவுக்கு அதிகமா இருக்கு சார்.
ம்.
நீங்க மிக தெளிவா பாருங்க, எடப்பாடியார் என்கிற ஒற்றை நபரை இந்த 5 ஆண்டு காலமாக வீழ்த்துவதற்கு பயன்படுத்தியது சாதி.
ம்.
ஏன் சார், நீ எத்தனை தலைவர் தமிழ்நாட்டு இருக்காங்க, யார் வந்தாலும் கருணாநிதி வந்தா சாதி இல்லை, இல்ல வீரமணி வந்தா சாதி இல்லை, இல்ல எடப்பாடி வந்தா ஜாதி. இப்போ நீங்க குறிப்பிட்ட மேற்கு மண்டலத்துல எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயிச்சது, ஜெயலலிதா காலத்திலையும் ஜெயிச்சது, எடப்பாடி காலத்திலையும் ஜெயிச்சது. அங்க ஜாதிக்கு சம்பந்தமே இல்லை. இன்றைக்கு கூட ஒரு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு 3-4 மாவட்ட செயலாளர்கள் அந்த பெருஞ்சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல. ஆனாலும் கூட எடப்பாடியாரை குறிப்பிட்ட சாதியை சொல்லி பேசுறாங்க. ஏன் இது வந்து கருணாநிதி பொருந்துமா?
ம்.
தமிழ் இப்போ
அதாவது அவங்க தலைவர்களை சாதி பேரை சொல்லி விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க. இங்க தமிழர்கள் வந்துட்டா மட்டும் சாதி பேரை சொல்றாங்க.
எப்படி சொல்றீங்க? இப்போ நீங்க சிறுபான்மை மக்கள்னு சொல்றோம், கிறிஸ்தவர்களை, இஸ்லாமியர்களை.
ம்.
அதே மாதிரி நீங்க இந்துக்கள்ல நீங்க கருணாநிதி சாதி சொல்லலாமா?
ம்.
சிறுபான்மை சாதி சொல்ல ஒத்துக்கீங்க நீங்க? அப்போ நீங்க சிறுபான்மை சாதி தானே, எப்படி சிறுபான்மை சாதி எப்படி நாட்டால கேள்வி என்ன சொல்றீங்க? அதாவது முழுக்க முழுக்க ஒரு மோசடியான ஒரு தமிழர் அல்லாத ஒரு கூட்டம் இந்த நாட்டை கைப்பற்றி கொண்டு மிகப்பெரிய மோசடியை அரசியல் மட்டுமில்ல ஊடகத்துறையிலும் புகுந்து விட்டது.
ம். ஊடகத்திலையும் செய்யுதுன்றீங்க. ம்.
ஊடகத்துல அப்படித்தான் பண்றாங்க. அது கேட்டா பெரியாரிசம், அது வந்து சமதர்மம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி.
ம். சமூக நீதி.
சார் இப்போ சமூக நீதிங்கிறது இப்போ நீங்க உட்கார்ந்த இடத்துக்கு ஒரு நாள் நானும் வரணும், அவரும் வரணும், அவரும் வரணும், தான் சமூக நீதி.
ம்.
ஆனா நீங்க மட்டுமே நடந்து வருவீங்கன்னு சொன்னா அது சமூக நீதியான்னு கேட்டா இன்றைக்கு வரையும் பதிலில்லை. ஜனநாயகத்தின் பேர்ல ஏமாத்துறாங்க தமிழ்நாட்டு மக்களை. ஒரு சேர்மனு, ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, மந்திரி, இந்த பணம், பதவி, பட்டம் கொடுத்து கொண்டு அவர்களை அப்படியே சமன்படுத்தி வைத்துக் கொண்டு முழுக்க முழுக்க இந்த நாட்டை குட்டிச்சோறாக்கி விட்டது அந்த தமிழ் கூட்டம்.
ம். ம். ம்.
இதை வந்து எப்ப இந்த தமிழ் உணர்வான்னு தெரியல. இப்படி சொன்னீங்கன்னா வேற மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவன் யாரையும் புறக்கணிச்சு நம்ம ஒதுக்கிறதும் இல்லை. தமிழர் அல்லா சமூகத்தை யாராவது நம்ம பேசணும்ல, கொச்சைப்படுத்தணுமா, கேவலப்படுத்தணுமா? ஆனா அவர்கள் பாருங்க கொச்சைப்படுத்துறாங்க. நீ இந்த சாதிக்கார,
ம். இல்ல, அவங்க அப்படி பேசுறது அந்த சாதிய வன்மத்தோட தான் பேசுறாங்களா?
அந்த சாதிங்க வன்மத்தோடு மட்டும்தான் கட்டமைக்கப்பட்டு பத்திரிகையாளர்கள் பேர்ல ஊடுருவி அவர்கள் வந்து அதை சொல்லாமல் சில முறை சில சமயம் சொல்றது.
ம்.
சில சமயம் ஏன்னா இப்ப ஓபிஎஸ்க்கு பிரச்சனைன்னு சொன்னா உடனே தென் மாவட்டம் அவர் சாதி சொல்றவர், உடனே இங்க சாதி சொல்றது, sasikala சாதி சொல்றது, தினகரன் சாதி சொல்றது.
ம். ம்.
ஆனா இதே மாதிரி வைகோ விரிஞ்ச போது ஏன் சொல்ல? கருணாநிதிக்கு இப்ப எம்ஜிஆர் வெளியே வந்தார், ஏன் பேசல? இதே எம்ஜிஆர் மலையாளம் சொன்னீங்களா, அப்ப நீங்க யாருன்னு கருணாநிதினு கேட்டார்ல, எம்ஜிஆர் கேட்டார்ல, அப்ப ஏன் நீங்க பேசலீங்க?
ம். கேட்டாரு. ம்.
அப்போ என்ன விதமான அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பூத்துறீங்க? முழுக்க முழுக்க மோசடி அரசியல். இந்த மோசடி அரசியலுக்கு முடிவு வராவிட்டால் நிச்சயமாக தமிழ்நாடு 50 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்குங்க.
ம்.
ஏன்னா உண்மையான தமிழன் இந்த நாட்டுல வாழ்வதே ஆபத்தா போயிடும்.
சரி, இந்த ஊடகத்தில் ஒரு பெரிய மாஃபியா இருக்குதுன்றீங்க, ஊடக லாபியில் மாஃபியா தனம் இருக்குதுன்றீங்க. மாற்று சக்தியாக நீங்கள் அதுக்கு என்ன வைக்கிறீங்க?
சார், நீங்க நாம் வந்து தயார் பண்ணி யாரும் அனுப்புறது இல்லை.
ம்.
இப்ப நான் எடுத்துட்டீங்கன்னா, நீங்க தொடக்கத்துல சொன்னீங்க, நீங்க வந்து அரசியல் விமர்சகரா பேசுகிறீங்க, அதிமுக ஆதரிக்கிறீங்க.
ம்.
நான் எடப்பாடியார் அவர்களை சந்தித்தெல்லாம் நான் பேசவே இல்லை.
ம்.
உண்மையில் நான் முதல் முறை பேசிய போது அவர் என்னை பார்க்கவே இல்லை.
ம். ம்.
ஒரு 10-15 முறை தொடர்ச்சியாக நான் நியாயத்துக்காக பேசினேன். அதாவது ஒரு 4-5 ஆண்டு காலம் ஒரு தமிழரா வந்து பல திட்டங்கள் நிறைவேற்றினார்.
ம்.
உண்மையிலே வந்து யாருமே பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு யாராலும் செய்ய முடியாத சில சாதனைகளை அவர் செஞ்சார்.
ம்.
அவரை எளிதாக அணுக முடிந்தது. நான் ஒரு விஷயத்துக்கு போனால் மிக எளிதாக அணுக முடிந்து உடனடியாக தொலைபேசி மூலம் பேசிய காரியம் பண்ணி கொடுத்தார். இதெல்லாம் பொது காரியம், ஒரு சாதி காரியம், ஒட்டுமொத்த நம்ம மண்ணுக்கான காரியம்.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு எளிய மனிதரை தவறவிடக்கூடாது என்று நாங்களாக ஆதரித்த பிறகு அவர் நேரில் பார்க்க முடிய எந்த நோக்கமே கிடையாது.
ம். ம்.
ஆனா இந்த ஒட்டுமொத்த இந்த மாபியா கும்பல் ஊடகத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஓப்பனா சொல்ல, பெண் சபை நிறுவனம் இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஆட்களை, குறிப்பிட்ட இளைஞர்களை மூளை செலவு செய்து அவர்களுக்கு வந்து பல கருத்துக்களை புகுத்தி திட்டமிட்டு சில தமிழர்களை இங்க அழிக்க முயற்சிக்குது. இது வந்து ஊடகத்துல வந்து புகுந்து ரொம்ப ஆபத்துங்க. நீங்க சில பேர்லாம் சொல்ல விரும்பல, இன்னும் சில வாரப்பத்திரிகை இருக்கிற நபர்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்க வாரப்பத்திரிகை எடுத்து பாருங்க, அல்லது யூடியூப் சேனல் பேசுறத பாருங்க, வைக்கக்கூடிய தலைப்பு பாருங்க, இதே மோசடியான செய்தி, பொய்யான செய்தி.
எல்லாமே இந்த எதிராக தான் இருக்குதுன்றீங்க.
ஒரு ஆண்டுக்கு முன்பே 40 எம்எல்ஏக்கள் எடப்பாடிக்கு எதிராக வெளியே போறான்னு எழுதினாங்க. நான் அப்பவே சொன்ன பொய்ன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு இந்த அமைச்சர் போறார், அந்த அமைச்சர் போறார். ஒரு அமைச்சரை குறித்து 5 லட்சம் கோடி ஊழல்கிறார். தமிழ்நாடு பட்ஜெட்டே அப்படி இல்லைங்க. இந்த மாதிரி அப்பட்டமா எழுதுறத அனுமதிக்கிறாங்க. காரணம் என்ன? அவங்கள தமிழரே அல்ல. எந்த தமிழன் இந்த தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் அவனை அப்புறப்படுத்துவதற்கு அவர் கையாளுகிற சூழ்ச்சியை அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த சூழ்ச்சியை முழுமையாக அதிமுக பயன்படுத்துறாங்க. காரணம் என்ன? ஒரு தமிழன் தலைமை தாங்கி நடத்துறது கட்சியை ஒரு சாதாரண குடும்ப சேர்ந்து நடத்துறாங்க. இதை விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக தமிழர்கள் அடையாளம் கொண்டு இதை வந்து முறியடிக்க வேண்டும்.
சரி, அடுத்ததாக வந்து ஒரு கேள்வி என்னன்னா, கரூர் விஷயம் நடந்தது, இப்போ விவாதம் நிறைய கடந்து வந்துட்டோம், பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பேசு பொருள் என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும், அதாவது திமுகவும் விஜயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்கிறாங்க. அதனால தான் திமுக வந்து விஜயை வந்து கைது பண்ணலை.
ஆனால் vijay வந்து பாரதிய ஜனதா கட்சி தொடர்பில் இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு அழுத்தம் கொடுக்குது திமுகவுக்கு. அதனால இவங்க இந்த விஜயை கைது பண்ணலை, வழக்கு பதிவும் பண்ணலை அப்படின்னு thirumavalavan பேசுகிறாரு. இன்னைக்கு இந்த விவாதம் இங்கிருந்து ஆரம்பிக்கலாம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை சார், இப்போ கரூர் நடந்த சம்பவம் மிக கொடுமையானது, கொடூரமானது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது யாராலும் ஜீரணிக்க முடியாது. பச்சை குழந்தை எங்க ஊர் பக்கத்திலேயே 3 பேர் இறந்துட்டாங்க. மிக கொடுமையான விஷயம் தான்.
ம்.
அதாவது வந்துட்டு கல்லே பார்க்க முடியல. ஆனா அந்த சம்பவம் நடப்பதற்கு யார் மூலமாக இருந்தாங்கிறத எல்லாம் வெட்டி போட்டு பேசுறாங்க.
ம்.
vijay இடத்துல சில தவறு உண்டு, காலதாமதம் வந்தது, சில விஷயங்களை மறுக்க முடியாது.
ம். ம்.
vijay உண்மையிலேயே வந்து தப்பு பண்ணிட்டார், அது மாட்டுக்கிறதே இல்லை.
தவறு இருக்கு.
ஆனால் கையாண்ட அரசு அது செய்திருக்கிற மோசடி பாருங்க.
ம். ம்.
அதாவது அந்த இடத்துல கல்வி சிறந்து உண்மை, செருப்பு வீசுறது உண்மை. அதை வந்து நீங்க பல வாரமா யூகம் பண்ணலாம், பேசல, தவறு சொல்ல. ஆனால் ஒரு இந்த கூட்டம் நடந்துவிடக்கூடாது என்று ஒரு காவல்துறை அதிகாரி இடத்துல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசினார்.
ம். அது எப்படி உறுதியாக சொல்ல முடியும்?
நான் உறுதியா சொல்றேன்.
ஆவணங்கள் இருக்குதா அதுக்கு?
அந்த இல்ல இல்ல உங்களை மாதிரி இல்ல சார், நான் ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ஊடக நண்பர் என்னோடு கூட இருந்தேன், சென்னையில இருந்து நான் கூட இருந்தே அவருடைய தொலைபேசி பேசினார்.
சரி, இப்போ விசாரணை ஆணையம் வந்திருக்கு, அதில் நீங்கள் போய் பதிவு பண்ணலாமே. ம். ம். ம்.
அப்ப சொன்னார், என்ன சொன்னார், என்னோட வார்த்தை வெளிப்பட நீங்க சொல்றது, அதாவது கூட்டம் அதிகமா சேராம பாத்துங்கன்னு சொன்னார்.
ம். ம்.
மற்ற நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னார்.
ம்.
நடந்த விஷயமா இது. அப்போ எங்க நீங்க எத்தனை திரைப்படம் பாக்குறோம், அதாவது நேரடியே நல்லா பேசிட்டு மறைமுகமா மோசடி கொண்ட எத்தனை அரசியல் பாக்குறோம்.
ம்.
அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர் இந்த அரசியல்வாதிகள் அந்த அந்த பகுதியை சேர்ந்த எல்லாம் சேர்ந்து கொண்டு, ஏன்னா vijay வந்து விடக்கூடாதுன்னு சில நினைக்கிறாங்க.
ம்.
அவர் வெற்றி பெறாரா ரெண்டாவது விஷயம். அந்த இடத்தில் கூட்டம் சேர்ந்து விடக்கூடாது, இந்த ஒரே கூட்டத்தின் மூலமாக இனி vijay எங்கும் சென்று விடக்கூடாது என்கிற ஒரு காரணத்திற்காக திட்டமிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட அது படுகொலை சம்பவம் தான்.
ம். ம்.
அந்த சம்பவம் உண்மையிலேயே திமுக
இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக அப்படி பேசுகிறீங்க அப்படின்னா அதுக்கான காரணங்கள் வேணும், ஆவணங்கள் வேணும்.
இல்ல
ஒரு பெரிய சம்பவத்தில் எடுத்துங்க கவுத்துன்னு பேசிடக்கூடாது.
இல்ல சரி சார், நான் மறுக்கல,
ஆதாரங்களை கொடு அப்படின்னு கேட்குது திமுக தரப்பு.
இல்ல இல்ல மறுக்கலைங்க. அதாவது மறுக்கல, இது வந்து அரசாங்கம் மிரட்டுது இப்போ.
ம்.
ஏன்னா யாராவது பேசுனாங்கன்னா வழக்கு போடுன்னு சொல்லுது, ஆதாரம் கேட்குது.
அப்புறம் எப்படி உண்மையை சொல்லுவாங்கன்றீங்களா?
எப்படி ஒண்ணு சொல்ல யோசிச்சு பாருங்க, சொல்ல பயந்துக்குவாங்க.
சரி.
இப்போ ஒண்ணும் இல்லை சார், இப்போ அந்த அந்த கட்சியை சேர்ந்த அந்த கரூர் மாவட்டத்தில் பல பேர் எல்லாமே அன்னைக்கு வந்து பயந்து ஒதுங்கிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா திமுக இதை விரும்பிச்சு. அதாவது 4 கூட்டம் வெற்றிகரமா வந்த பின்னாடி 5வது கூட்டம் 6வது கூட்டம் நடக்கும்போது, அது குறிப்பா நடக்குது செந்தில் பாலாஜி மாவட்டத்தில்.
ம்.
இந்த ஒரு கூட்டத்தின் மூலமாகவே vijay பயந்து வர வேண்டும் என்று மிரட்டி செய்யப்பட்டது ஒன்று. இப்போ இதில் நடந்த மிகப்பெரிய மோசடியை வெளியில் யாருமே சொல்ல தயங்குறாங்க. ஏன்னா அப்ப நீங்களே சொல்றீங்க ஆதாரம் இல்லை. என்ன காரணம்? வதந்தி பரப்பாதி முதலமைச்சர் வச்சுட்டாரு.
ம்.
வருவாய்த்துறை செயலாளர் அமுதா அவர்கள் வந்து ஆணையம் அமைத்த பிறகு இவ ஒரு செய்தி சொல்றாங்க, காவல்துறை செய்தி ஒன்று சொல்லுது, மின்வாரி ஒரு செய்தி சொல்லுது.
ம்.
அப்போ எப்படி நீங்க அங்க ஒரு பேட்டி தர்றாரு, அப்ப ஆணையத்துக்கு என்ன வேலைங்க?
முன்னாள் அமைச்சர் அங்கே இருந்துக்கிட்டு அங்கே ஒரு பேட்டி கொடுக்குறாரு. சரி.
அப்புறம் இவங்களே ஒரு செய்தி சொல்லியாச்சு, அப்ப இதே மாரி ஆணையம் செய்தியை முழுசா விசாரிக்குமா இல்ல பதிவு பண்ணுமா?
ம். ம்.
அப்போ இது ஒரு மோசடியான ஒன்று. நிச்சயமாக சிபிஐ விசாரணைக்கு போனால் மட்டும்தான் முழுமையான நம்ம அந்த தவறு யாரு தவறு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா அரசை காப்பாற்றுவதற்காக எடுக்கிற முயற்சிதான் இந்த ஆணையம் உட்பட எல்லாமே.
ம்.
ஏன்னா இதே ஆணையம் தூத்துக்குடி சம்பவத்தை நியமிச்சாங்க, நான் மறுக்கல. அந்த ஆணையம் கொடுத்த அந்த அந்த அறிக்கையை இதே திமுக அரசு கிடப்பில் போட்டாங்க, எதுவுமே நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
அறிக்கை. ம்.
அந்த ஆணையத்தை அன்றைக்கு எதிர்த்தாங்க. இன்னைக்கு அதே ஆணையத்தை வந்து இவங்க அமைக்கிறாங்க. அப்போ இவர்கள் என்ன நோக்கம்னா, இது தள்ளி போடுவதற்காக ஒரு எடுக்கிற முயற்சி. நிச்சயமாக விஜய்க்கு அளிக்கப்பட்டது அநீதி தான்.
அநீதிதான். இப்ப இந்த விஷயத்துல அவர் கைது பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவங்க அந்த சம்பவம் என்பது vijay சொல்லி நடந்தல்ல, vijay கலந்துக்கிட்டாரு.
ம். ம்.
இப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சி நடக்கிற கூட்டங்கள்ல இந்த மாதிரி யாரோ இறந்தாங்கன்னா நடக்கிறது இயல்புங்க, நடக்காமலே இல்லை.
அசம்பாவிதம் நடக்குது. ம்.
ஒவ்வொரு மாநாடும் நடக்குது. நடந்துன்னா அந்த தலைவரே கைது வந்தாங்கிறது சரியில்லாதுங்க.
ம்.
அது உரிய விசாரணை நடக்கணும். எப்படி அவர் இறந்தார், கொலை செய்யப்பட்டாரா, அல்லது வந்து மிதிச்சுட்டாங்களா, இல்லை வேற ஏதாவது மயக்கம் வந்துருச்சா, மூச்சு திணறலா, ஏதோ ஒரு காரணம் இல்லை.
ம்.
எதுவுமே இல்லாம ஒரு 4 பேர் இறந்தோடனே தலைவர் தான் காரணம் எப்படி சொல்லுவீங்க? இது வந்து விஜய்க்கு மட்டும் தான் பொருந்துமா, இல்ல எல்லா கட்சிக்கும் பொருந்தும்னா சொல்லுங்க.
ம்.
எல்லா கட்சியும் நடந்துருக்குது, நடக்கவும் போகுது.
ம்.
அப்போ இது வந்து தப்பா போயிருங்க. நாளைக்கு வேணும்னே 4 பேர்த்துக்கு கொண்டு போட்டு தலைவரை ஜெயில் வேணும்னு சொல்லுவேன். இது வந்து சரியான வழிமுறை அல்லங்க, இல்ல சரியானது அல்லங்க.
ஏற்புடையது இல்லைன்றீங்க.
இது நீங்க தீர விசாரிங்க.
ம். இங்க என்ன கேள்வினா, அந்த கட்சியினுடைய 2ஆம் கட்ட தலைவர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், இன்னும் அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் வந்து வழக்கு போட்டு கைது பண்ணும்போது கட்சியினுடைய தலைவர் ஏன் விடுபடணும் என்ற கேள்வி இருக்குது இல்ல?
இல்லைங்க. அதாவது அவங்க வந்து அந்த மனு எழுதி கொடுக்குறாங்க கரூர்ல, அந்த நிகழ்ச்சி நடத்துறது.
ம்.
அதுல பேர் யாருன்னா நீங்க புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மாவட்ட செயலர் மதியழகன் பேர், யாரு பேருமே இல்லை.
ம்.
அதன் அடிப்படையில தான் பண்றாங்க.
அதனால அவங்க மேல வழக்கு.
நீங்க தானே மனு கொடுத்தீங்க, நீங்க தானே பொறுப்புன்னு போடுறாங்க.
ம்.
ஒண்ணு ஆதவர்ஜுனா அந்த மனுவில பேர் இல்லை.
ம்.
இப்ப அவர் வேற ஏதாவது ஒரு ட்வீட் போடுறதுக்காக வழக்கு போட்டுருக்காங்க.
ம். ம்.
விஜய்க்கு சம்பந்தமே இல்லை. அதுதான் சரியான நடைமுறை.
ம்.
இல்ல அதை மீறி பண்ணாலும் நிச்சயமா திமுக அரசுக்கு தான் ஆபத்துங்க. இப்ப நீங்க கூட்டணியா அதுக்காக பண்றாங்களா?
ம்.
இது வந்து அபத்தமான பேச்சுங்க. ஏன்னா இறந்தது 41 பேர் நம்ம தமிழர் தான். அப்ப அவனை காப்பாற்றுறது எல்லாத்துக்கும் பொறுப்பு உண்டு, அதுக்கு நீதி கேட்பது எல்லாத்துக்கும் கடமை அக்கறை உண்டு. அதை கேட்க போனாலே நீங்க கூட்டணிக்கான்னு சொன்னா இது விட மோசமா அரசு எங்குமே இல்லை சார்.
ம்.
ரொம்ப கேவலமான செயல் உண்மையில.
ம்.
ஏன்னா அதிமுக அந்த மாதிரி நினைக்கவே இல்லை.
ம்.
ஓ அரசை நோக்கி எடப்பாடியார் கேள்வி கேட்டு சங்கடத்துக்கும் ஆட்படுத்தல, இல்ல vijay மீதும் அவர் குறை சொல்லி பேசல.
ம். ம்.
நடந்த சம்பவத்துக்கு நீதி வேணும் முடிச்சு போயிட்டார், அவ்வளவுதான்.
ம்.
இதை வந்து அரசியல் ரீதியா முடிச்சு போட்டு அரசியல் ஆக்குவதே திமுக தான்.
ம்.
ஏன்னா மா சுப்பிரமணியன் தவறா பேசினாரு, செந்தில் பாலாஜி தவறா பேசினாரு, ஐஏஎஸ் அமுதா சொன்னது சில தவறு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா எதிர்கட்சி தலைவர் மீது மறைமுக சொன்னார். அதே மாதிரி அன்பில் மகேஷ் தவறா பேசினாரு, தங்கம் தவறா பேசினார். ஐந்து அமைச்சருடைய அந்த பேச்சுக்களையும் அறிக்கைகளையும் பாருங்க. இவர்கள் செய்வதுதான் அரசியல். பிண அரசியல் செய்து செய்து பழக்கப்பட்ட திமுகவுக்கு இதுவும் வாடிக்கையா போயிடுச்சுங்க.
ம். இல்ல, இதுல வந்து அரசியல் பண்ணாதீங்க, பணத்தை வச்சுட்டு அரசியல் வந்து பொதுவாக இதுல அரசியல் பண்ணக்கூடாதுன்னு முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்திருக்காருல்ல, அவங்க எப்படி இந்த மாதிரி பேசுறாங்க?
சார் அரசியல் யாரு பண்ணா சார்?
ம்.
இப்போ இதை வச்சுட்டு பணத்துக்கு வேண்டி அடக்கம் பண்ணா விட்டு அதிமுக பண்ணுச்சா? யாரு பண்ணாங்க? திமுக தான் பண்ணுதுங்க.
ம்.
திமுக தான் மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஒரு அச்சம் சார், அச்சத்தின் வெளிப்பாடாக உடனடியாக உடற்கூறலை முடிச்சு உடனடியாக அடக்கம் செஞ்சு எல்லாத்தையும் முடிச்சு 10 லட்சம் பணம் அறிவிச்சு எல்லாம் முடிச்சுட்டு ஏதோ ஒரு ரகசியம் இருக்குங்க, அதை மறைப்பதற்காக திமுக செய்கிறது.
ம்.
இந்த ஆணையம் நிச்சயமாக விசாரித்தால் நீதி கிடைக்காது.
முதலமைச்சர் ஒரு பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சர் உடனடியாக போயிட்டு நின்று களத்தில் நின்று வேலை செய்தாலும் குத்தம் சொல்கிறோம், போகாட்டி போனாலும் அவர் போகவே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறோம். இதில் எது எது எடுத்துக்கிறது நம்ம?
நீங்க முதலமைச்சர் போனது கடமை, கட்டாயம் அரசின் சார்பில் அவர் போக வேண்டியது வரவேற்கிற சந்தோஷம், தப்பே சொல்ல.
ம். ம். ம்.
ஏற்கனவே எல்லாத்துக்கும் நீ போகவே இல்லையே, 68 பேர் சாராயம் குடி செத்தாங்களே, நீ போகவே இல்லையே, கண்டுக்கவே இல்லையே சார்.
ம்.
3 பேர் இறந்து வர்றாங்க. அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் எல்லாம் சேர்ந்து அது வயிற்று வலின்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் அடுத்தடுத்து செத்த பிறகு ஏன் அக்கறை நீ போகல?
ம்.
ஓ, அன்பில் மகேஷ் வந்து அழுதா இல்லைங்களா? அங்க அன்னைக்கு அழுகல.
ம்.
இது கூட ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில நடந்தது. அது உங்க அரசின் சார்பில் நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு நபரை பாதுகாத்து வச்சிருந்தீங்க. அவர் கள்ளச்சாராயம் ஜாதி செத்த விஷயம் அது. அதுக்கே நீங்க ஒண்ணுமே பண்ணல. ஏன் Udhayanithi ஓடர் வரல? இது வந்து உண்மையே சார், இது அரசியல் பண்றதுக்கு வேற கட்சி பிரச்சனை. அது அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பாய் பயன்படுத்த நினைக்கிறாங்க.
ம்.
இது அவங்க ஆட்சி நடந்த தவறு, அதனால அங்க போகல.
அதனால அங்க போகல. ம்.
இது எல்லாமே அரசியல் தான்.
ம்.
அரசியல் இல்லாம திமுக எதையுமே செய்யாது
ம். இப்போ இந்த பிரச்சனையில இறுதியா நீங்க என்ன முடிவு, உங்க கருத்து என்னவா வைக்கிறீங்க இந்த விஷயத்துல? கரூர் சம்பவத்துல எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்து பேசிட்டு இருக்கல, நீங்க என்ன அதில் பாக்குறீங்க, என்ன கவனிக்கிறீங்க அதை?
சார். நாங்க தாவாய்க்கா நிலைப்பாடையும் குறை சொல்லல, அரசு நிலைப்பாட்டையும் குறை சொல்லல.
ம். ம். ம்.
ஒன்றே ஒன்று, நீதி விசாரணை தமிழ்நாடு அரசு செய்தால் நிச்சயமாக நீதி கிடைக்காது.
ம். ம். இல்லை, அது ஏன் தமிழ்நாடு அரசு விசாரித்தால் நீதி கிடைக்காது?
ஏன்னா விசாரிக்க போற
ஏன் என்ன காரணம்?
இல்ல, ஏன்னு கேட்டீங்கன்னா அமுதா ஐஏஎஸ் வந்து முழுமையா இப்படிதான் நடந்து சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
காவல்துறை அதிகாரியும் சொல்லிட்டாரு.
ம்.
ஏங்க சார், டிஜிபியுமே ஏடிஜிபியுமே என்ன சொன்னாங்க?
ம்.
இவ்வளவுதான் மேட்ரு, இப்படிதான் நடந்து முடிஞ்சு சொல்லியாச்சு.
ம்.
அதே மாதிரி மின்வாரியும் சொல்லியாச்சு. இனி யார்கிட்ட விசாரிப்பீங்க? விசாரிக்க போன இடத்துல போலீஸ் அதிகாரி பின்னாடி மிரட்டுறாரு, கன்சர்ன் காட்டுறாரு.
ம். ம்.
அங்க வந்து அந்த விசாரணை அதிகாரியே வந்து அவங்களால பேச முடியல. அப்ப இது எப்படி நியாயம் கேட்குறீங்க? நியாயத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க.
ம்.
இது உண்மையிலேயே மூடி மறைக்கான ஏற்பாடு. இது மத்திய அமைப்போ அல்லது வேறு மாநிலத்தை சேர்ந்த அல்லது சுப்ரீம் கோர்ட்டை சேர்ந்த முன்னாள் ஓய்வு பெற்ற அதிகாரிகளோ நீ பேசின மட்டும் முடியுங்க. ஏன்னா அங்க நடந்த சம்பவத்தை திமுக வேறு மாதிரி கையாண்டதுங்க.
ம்.
10 லட்சம் ரூபாய் வந்து இரவோட இரவா கொடுத்து முதலமைச்சர் நேரடியா வந்து அக்கறை நீ எங்கேயும் பார்த்தே இல்லை வரைக்கும் Stalin இப்படி போய் நான் பார்த்ததே இல்லை.
இல்லை, உங்களுக்கு அதே மாதிரி விஷ சாராய சாவில் வந்து கள்ளச்சாராய சாவில் அறிவிச்சாரு.
10 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க, எப்ப கொடுத்தீங்க? எல்லாம் போராடி பிரச்சனை பண்ணி சட்டமன்றத்துல வந்து செந்தில்குமார் எம்எல்ஏ கடுமையா பேசினாரு.
ம்.
அவர் வந்து கவனம் கொடுத்தாரு. அப்பவெல்லாம் கண்டுகொள்ளாத முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒரு சம்பவம் நடந்து 10 நாள் கழிச்சு சாவகாசமா அறிவிச்சார் சார்.
ம்.
விமர்சனமாவது நாடு பூரா பிரச்சனை சொன்னா அறிவிச்சாரு. ஆனா அவர் ஒரு 68 பேர் இறந்தவர்கள் ஏன் சார் நேர்ல போகல?
நீங்க டாஸ்மாக் மது முதலே விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு போட்டியா வந்து ஒரு கள்ளச்சாராயம் காட்சி விற்பனை செய்யறாங்க, அதுல இறந்துடுறாங்க, நீ ஏன் போகல?
ம். ம்.
உங்க தவறு தானே அது.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த அஜித்குமார் 25 பேர் லாக்அப் மரணம் தொடர்ச்சியா நடந்தது, அது ஏன் நீங்க போகல?
ம்.
கடைசியில போய் சாரி கேட்டீங்களா? ஏன் நீங்க போகல? 25 பேர் இருக்கு, ஏன் நீங்க போகல? உங்க ஆட்சி நடந்த உங்க துறைக்கு கீழே இருக்கிற அந்த காவல்துறை வச்சுக்கிற நீ உங்க துறையை வச்சுக்கிற கையாளுற நீங்க அது ஏன் நீ பண்ணல? அப்ப நேர்ல போய் ஒவ்வொன்றையும் நீ பண்ணியிருந்தீங்கன்னா உங்க மேல பெருநம்பிக்கை வந்திருக்கு.
ம்.
ஆனா இந்த ஒன்றுக்கு மட்டும் வந்தது காரணம் உங்க கட்சி சேர்ந்தால யாருடைய கட்சி பழி போறது ஈஸி.
ம்.
இதை வைத்துக் கொண்டு நாடு பூரா அரசியல் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டாங்க. இது நிச்சயமாக இந்த அரசால் எந்த நீதியும் கிடைக்காது.
ம்.
மத்திய அமைப்போ இல்லை வேறு துறை சேர்ந்தவர்களோ நீதி விசாரணை நடத்தாமல் என்றால் இதுக்கு பலன் அளிக்காது.
நல்லது. நம்ம தொடர்ந்து சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம் பிரதர்.
நன்றி சார்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.